ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் MK பிரபு. ஸோ நம்ம பள்ளிப்பாளையம் சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீங்க பார்க்குற விஷயங்களை பார்த்தோம்னா இல்லை ஒரு மினி டைட்டானிக் கப்பல் இருப்புன்னு நினைப்பீங்க. ஆனால் இல்லைங்க, நம்ம ஒரு டிராவலர் இருக்கோம். நீங்க பார்க்கும்போதே தெரியும் வேற லெவலில் இருக்குங்க. ஸோ இன்னைக்கு இதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலாம்பாளையத்தில் இருக்கோம் போறோம். ஸோ ஒரு லாங் டிராவல் பண்றவங்களுக்கு, டிராவல் ஒரு வைபா பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க, பார்க்கலாம் வாங்க. ஒரு டிராவல் வண்டியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நிறைய பேர் நினைக்கிறது எங்க நாங்கள் உட்காந்துருக்க சீட்டு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமா, சிக்கல் இல்லாமல் இருக்குமான்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் இந்த வண்டியில் அந்த பிரச்சனை இல்லையே இல்லைங்க. ஏன்னு கேட்டால் சீட்டே லார்ஜாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து குஷன் டைப்ல சூப்பராக இருக்குதுங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த வயசானவங்க இந்த லாங் டிராவல் பண்றவங்களாம் பார்த்தீங்கன்னா தூங்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதனால சாஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு இந்த கால் இடிக்கிறது இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குமான்னு கூட நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்க. ஏன்னா நான் லைவாகவே நான் இப்போ சொல்றேன், இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக சாச்சி விட்டு இப்படி இது பண்ணி அழகா எப்படியே தூங்கிட்டே போகலாம். இந்த டிராவல் வண்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சிரமமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த பிளக் பாயிண்ட் தாங்க. ஏன்னா லாங் டிராவல் போறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சார்ஜர் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். நிறைய ஃபோன் வச்சிருப்போம், ஆனால் பார்த்தீங்கன்னா பிளக் பாயிண்ட் ரெண்டே ரெண்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் ஒரு அடிச்சுக்கிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு அது ஒரு மாதிரி ஒன்று இருக்குங்க. ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க உட்கார இடத்துல பக்கத்துலேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. இங்க பாருங்க, இந்த பிளக் பாயிண்ட் வந்து ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க. சிங்கிள் சீட்டுன்றதுனால இங்க ஒன்று இருக்குதுங்க, அதுல ரெண்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட் இருக்குன்னா அதுலயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன சின்னதாக இருக்குதுங்க. இந்த மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் என் ஃபோனில் சார்ஜ் போடணும், விடல, என் ஃபோனுக்கு சார்ஜ் போட முடியலங்கிற அந்த பிரச்சனை இல்லவே இல்லைங்க. நம்ம பக்கத்துலேயே இருக்கிறனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. நீங்கள் எந்த நேரத்துக்கு எப்போ வேணால் சார்ஜ் போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் ட்ராவலிங் போகும்போது சரி, மற்ற நேரங்களும் சரி, இப்போ எல்லாருமே நைட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க, அதனால் லைட்லாம் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம முக்கியமான ஒரு அசைன்மெண்ட் இருக்குது, ஒரு எழுதணும் அல்லது ஏதோ புக்ஸ் பார்க்கணும், ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரீடிங் லைட்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் வந்து தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாங்க. இல்லை உங்களுக்கு மட்டும் வேணும், எனக்கு நைட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மேலே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு லைட் எரியுங்க, உங்களுக்கு மட்டும் அது இருக்கும், மற்ற இடங்களுக்கு அது அந்த லைட் போகாது. ஆனால் பொதுவாகவே நம்ம டிராவல் போகிற வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசின்னு ஒரு மேட்டர் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முன்னாடி ஒரு இது வச்சிருப்பாங்க, பின்னாடி ஒரு இது வச்சிருப்பாங்க, அதுதான் ஏசின்னு சொல்லி நம்ம நம்ப வைப்பாங்க.
ஆனா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அப்படியான ஒரு விஷயம் ஏற்பாடு இல்லவே இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஏசி இருக்கு. இங்க வாங்க நான் காட்டுறேன். இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம்னா நீங்க விட்டுறலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாவே இங்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களுக்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டிகளை உட்காந்தாலே ஒரே புழுக்கமா இருக்கும். என்னடா அது ஏசின்னு சொல்றாங்க, காத்துலாம் வருது, ஆனா பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கம் குறைய மாட்டேங்குதுன்னு கூட நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி வண்டிகள் நீங்க போயிருப்பீங்க. ஆனா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வண்டிக்குள்ள பூந்த மூணாவது நிமிஷமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளு குளு குளுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ஊட்டி கொடைக்கானல் ஏற்காடுலாம் போனா எப்படி இருக்கும், அந்த அந்த ஏரியாக்குள்ள போகும்போதே ஒரு வைப் வந்துடும். அது குளு குளு குளுன்னு இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு டிராவலுக்கு நம்ம வந்து ஹாப்பினஸா போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். ஆனா வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்காது. ஆனா இந்த வண்டியில நீங்க எப்படி போறீங்களோ அதே வைபோட வருவீங்க. இன்னும் நான் முன்னே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனியா கொடுத்துருக்கனால உங்களுக்கு தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம். சென்ட்ரலைஸ் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க, அதனால உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஏசி வேண்டாம் நார்மலா இருக்குன்னா நீங்க ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆனா மற்ற வண்டிகள்ல பூஜ்ஜியம் தான், கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஸோ அந்த வகையில நம்ம ஆதிரன் டிராவல்ஸ்ல பண்ணி கொடுக்குற இந்த ஒரு சிறப்பான அம்சங்களை இதையும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும். நம்ம டிராவலர் வண்டியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு லக்கேஜ்ங்கிறது ஒரு பெரிய சிக்கலான விஷயங்க. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா லக்கேஜ் வைக்கிறதுல ஒரே தள்ளுமுள்ளாவே இருக்கும். காலு கை கீழே வைக்கிறது, அப்புறம் வந்து காலை இடிச்சுக்கிட்டே வைக்கிறது, நடக்கிற தடத்துல வைக்கிறது, பின்னாடி வந்து அப்படியே துணிக்கிறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா நல்ல லார்ஜாவே பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கான இடம் ரெண்டு பக்கமே இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா லக்கேஜ் வைக்க முடியல, லக்கேஜ் வைக்கிற இடத்துல ஒரு சங்கடம் ஒரு சிக்கல்கள்ன்றது இல்லவே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நிறைய லக்கேஜ் நீங்க வைக்கலாங்க. அதுக்குன்னு சொல்லி தனியாவே ஒரு ஸ்பேஸ் இருக்கிறனால உங்களுக்கு எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. எவ்வளவு வேணா வைக்கலாங்க. ஒரு 10 20 30 40 பேக் கூட வைக்கலாம். அந்த அளவுக்கான இட வசதிங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான விஷயம். நீங்க காலு கீழே வைக்கணும், கையடிக்கிற இடத்துல வைக்கணுங்கிற அந்த ஒரு தொல்லை இல்லவே இல்லைங்க. சாமானிய மக்களும் ஒரு லக்ஸரி டிராவல் பண்ணணுங்க, அதுதாங்க என்னோட எய்ம்னு சொல்லி ஆதிரன் டிராவல்ஸ் உரிமையாளர் சொல்றாரு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து அவ்வளவு சிறப்பாக ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டீரியர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம், அவ்வளவு சிறப்பா இருக்குதுங்க. அதை பார்த்தீங்கன்னா கண்ணை உறுத்தாதுங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய டிராவல்ஸ் நீங்க போகும்போது அது அந்த லைட்டிங்கே பார்த்தீங்கன்னா கண்ணை உறுத்தும். நம்ம வந்து இங்க இருக்கிற ஒரு யங்ஸ்டர்லாம் கொஞ்சம் வைபா டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. அங்க இருக்க கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் பெரியவங்கன்னே சொல்லலாம், அவங்களும் வந்து பார்த்தா தம்பி அந்த லைட் ஆஃப் பண்ணுப்பா, கண்ணை உறுத்துது, தூங்கவே முடியல, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்குமாங்க. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நீட்டா பண்ணியிருக்காங்க. நீங்க பார்க்கும்போது தெரியும் அவ்வளவு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா லைட்டிங் வந்து அவ்வளவு அழகா வந்து அவ்வளவு சிறப்பா இருக்குதுங்க. நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சரி ஏதோ டிராவலர் ஆட் இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே ஃபர்ஸ்டே சொன்னேன் பாத்தீங்களா, இது என்ன ஒரு டைட்டானிக் கப்பல்ல இல்லைன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், ஒரு லக்ஸுரியா ஒரு பிளேஸ், அது எப்படி வேணா நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு வந்துட்டோமான்னு சொல்லி நமக்கே டவுட் ஆகிற அளவுக்கு தான் இந்த வண்டியோட தோற்றம் அந்த மாதிரி இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா நீங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு செட்டப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய லக்ஸுரியான ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். ஒரு நைட் டிராவலே நீங்க பண்றீங்க, நைட்டு ஃபுல்லா தூங்கிடுறீங்க, திடீர்னு வந்து எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கே வந்துட்டோமோ அப்படின்னு நீங்க டவுட் ஆகிற அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட அவ்வளோ அந்த ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களா இருக்குங்க. நீங்கள் லாங் டிராவல், அதாவது இந்தியாவுக்குள்ள எங்கே வேணா நீங்கள் போகலாங்க. லாங் டிராவல் பண்ண நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி பயணமாகட்டும், ஐயப்பன் கோயில் சீசனுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, மேக்ஸிமம் 5 நாள் போகிறவங்க இருக்காங்க, 3 நாள் போகிறவங்க இருக்காங்க, இன்னும் எக்ஸ்டெண்டாக போகிறவங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு சிறப்பான ஒரு சூப்பராக போகணுங்க, உடம்பு வலி இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி பயணம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வண்டி அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. ஒரு யங்ஸ்டர் வரோம், நாங்கள் வந்து ஒரு கேரளா ட்ரிப்பு போகிறோம், இல்லைன்னா வந்து ஒரு கன்னியாகுமரி போகிறோம், ஏதோ ஒரு பிளேஸுக்கு ஒரு வீக்கெண்டில் என்ஜாய் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பராக இருக்கு. ஏன்னா அவ்வளோ வைப் பண்ணி லைட்டு போட்டு அவ்வளோ சூப்பராக போகலாங்க. 14 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக உட்காந்துட்டு போகலாம். அதை நெருக்கிட்டு போகணும் அப்படின்ற அந்த சிக்கல்லாம் இல்லை இல்லைங்க. ஒரு ரொம்ப சூப்பராக சிறப்பாக போகலாங்க. ஸோ இதுதான் இந்த வண்டியை பற்றி நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஸோ இன்னும் இந்த வண்டியை பற்றி நம்ம நிறைய பேசணும் அப்படின்னா எப்படி சொல்றது, கடல்ல இருக்கிற மாதிரி அப்படியே தேட தேட வந்துட்டே இருக்குன்ற மாதிரி இந்த வண்டியை பத்தி அவ்வளோ விஷயங்கள் ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்குங்க. அந்த வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர் எப்படிங்க சிறப்பான ஆளா கரெக்டாக ஓட்டுவாரான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிரைவர் தான் நம்ம கூட வரப்போறாரு. அவரும் நம்மளோட ரொம்ப நட்பாகவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பாரு. நீங்க வைப் பண்ணிட்டு டிராவல் பண்றதுக்கு ஒரு சரியான ஒரு வண்டினா நம்ம ஆதிரன் டிராவல்ஸ் வந்து சொல்ல முடியுங்க. அதுக்கு நான் 100% உங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியும். இன்னும் எனக்கு இந்த வண்டியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுங்க, நான் வந்து வண்டி வந்து புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க புக் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.